அனைவருக்கும் வணக்கம். யார் இந்த பிளேட்டோ? உலக மக்களுக்கு அவர் சொன்னதுதான் என்ன? அதைத்தான் இன்று இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். கிரேக்க நாட்டின் ஏதென்ஸ் நகர உயர்குடியில் பிறந்தவர்தான் இந்த பிளேட்டோ. இவர் தன்னுடைய இருபதாவது வயதில் கிரேக்க நாட்டின் புகழ்பெற்ற தத்துவ ஞானி சாக்ரட்டிஸை கண்டு அவரது சீடராக மாறியவர். உலகின் தலை சிறந்த தத்துவ ஞானிகளில் ஒருவரும் கணிதவியல் வல்லுனரும் அரிஸ்டாட்டிலின் குருவும் தான் இந்த பிளேட்டோ. கிரேக்கத்தில் பல தத்துவ ஞானிகள் தோன்றி இருந்தாலும் அவர்களில் மிகவும் குறிப்பிடத்தக்கவராகவும் மிகவும் புகழ்மிக்க அறிஞராகவும் அறியப்படுகிறார் இந்த பிளேட்டோ. இவர் எழுதிய குடியரசு என்னும் நூல் உலக புகழ் பெற்றது. இதை பல அரசியல்வாதிகள் மற்றும் ஆட்சியாளர்கள் பின்பற்றி பலவற்றை சாதித்துள்ளனர். ஒரு நாட்டை ஆள்கிறவருக்கு நல்ல திறமையும் பயிற்சியும் வேண்டும். அதே போல ஒரு நாட்டை ஆள்வதற்கு ஆட்சியாளர்கள், அவர்களின் உதவியாளர்கள், இராணுவம், தொழிலாளர்கள் என பல்வேறு பிரிவுகளில் ஆட்கள் இருக்க வேண்டும் என்று முதன் முதலாக கூறியவர் இந்த பிளேட்டோ தான். அது மட்டுமல்ல, அவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் கடமையை சரிவரச் செய்தால் மட்டுமே அந்த நாடு நல்ல நிலைமையில் இருக்கும். அரசின் ஒவ்வொரு பிரிவிலும் தணிக்கை முறை வேண்டும் என்று கூறியவரும் இவர்தான். தத்துவ அறிஞரான பிளேட்டோவின் புகழ்பெற்ற கருத்துக்கள் சில. நமது கண்களால் நாம் பார்க்கும் அனைத்து பொருட்களும் நிழல்களை போன்ற வெறும் தோற்றங்களே. அவைகள் ஒவ்வொன்றின் பின்னாலும் ஒரு அடிப்படை கருத்து உள்ளது. இந்த கருத்தை கொஞ்சம் தீவிரமாக சிந்தித்தால் மட்டுமே விளங்கும். காணப்படும் உலகம் வேறு, அறியப்படும் உலகம் வேறு. இந்த கருத்தை படிப்பதை அப்படியே நம்பிவிட முடியாது என்று சொல்லலாம். அதாவது நடந்தது ஒன்று, நடந்ததாக சொல்லப்படுவது ஒன்று. கற்காமல் இருப்பதை விட ஒருவன் பிறக்காமல் இருப்பதே மேல். ஏனெனில் ஒருவனின் அறியாமையேதான் சகலவிதமான துன்பத்திற்கும் அடிப்படையாக உள்ளது. உலகத்தில் நல்லவர்கள் வெகு சிலரே, தீயவர்களும் அப்படியே. உலகத்தில் உள்ள பெரும்பாலானவர்கள் இரண்டிற்கும் மத்தியில் ஊசலாடி கொண்டிருக்கிறார்கள். அதாவது பாதி நல்லவனாகவும் பாதி கெட்டவனாகவும் இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. மனித மனங்களை ஆளும் திறமை பெற்றது பேச்சுக்கலை. பொய்யாகவே இருந்தாலும் அதை அனைவரும் நம்பும்படியாக சொல்லும் விதத்தில் சொல்ல தெரிந்தவனே ஆளுமை மிகுந்தவனாக போற்றப்படுகிறான். ஆடம்பரமான வாழ்க்கை அடிக்கடி மருத்துவரை வீட்டிற்கு வரவழைக்கும். அறிவு என்றால் அது அபிப்பிராயம் இல்லை. அபிப்பிராயம் என்பது நிலைக்கு ஏற்ப மாறக்கூடியது. ஆனால் அறிவு என்பதோ எந்த சந்தர்ப்பத்திலும் மாறாது இருப்பது உண்மை போன்று.
நீதியுடன் நடந்து கொள்ளும் மனிதன் நிம்மதியாகவும், அநீதியாக நடந்து கொள்ளும் மனிதன் கவலையுடனும் வாழ்கிறான், நிம்மதியையும் இழக்கிறான். அறிவின் முன்னே அறியாமை தலை வணங்குகிறது. இன்றைய அரசியல் நிகழ்வும் இதுவே. எந்த மனிதனும் தான் பிறரால் ஏமாற்றப்படுவதை விரும்புவதில்லை. ஒவ்வொரு மனிதனும் துணிச்சல் உள்ளவனாகவும் இருக்க வேண்டும், கண்ணியம் உள்ளவனாகவும் இருக்க வேண்டும். அரசியல் வேண்டாம் என்று நீங்கள் விலகி நின்றால் யாரை வெறுக்கிறீர்களோ அவருடைய ஆட்சியின் கீழ் வாழ நேரிடும். இதுவும் இன்றைய அரசியல் நிகழ்வு. பொதுவாக சரியான பதிலை விட சரியான கேள்வி மிகவும் முக்கியமானது. மனித நடத்தை மூன்று முக்கிய மூலங்களிலிருந்து ஊற்றெடுக்கின்றது. ஆசை, உணர்ச்சி மற்றும் அறிவு. இந்த மூன்றும் பாதையை விட்டு விலகும் போது பெரும் துன்பம் வருகிறது. ஒரே நேரத்தில் மிகுந்த செல்வந்தராகவும் நல்லவராகவும் இருப்பது சாத்தியம் இல்லை. நிச்சயமாக உண்மை. மிகவும் நேர்மையாக லஞ்சம் ஊழல் செய்யாமல் பெரும் செல்வம் சேர்க்க வாய்ப்பே இல்லை. வறுமை வருவது செல்வம் குறைவதால் அல்ல, ஆசைகள் அதிகரிப்பதால் தான். அதிகாரத்தை விரும்பாதவனே அதை அடைய தகுதியானவன். எவ்வளவு மெதுவாக இருந்தாலும் தொடர்ந்து முன்னேறும் எவரையும் ஒருபோதும் நம்பிக்கை இழக்கச் செய்யாதீர்கள். அந்த ஒருவர் நீங்களே என்றாலும் கூட. அழகு என்பது பார்ப்பவரின் கண்களில் உள்ளது. ஒரு கெட்ட நண்பனை விட ஒரு நல்ல எதிரியே மேலானவன். தனக்கு என்ன தெரியாது என்பதை அறிந்தவனே புத்திசாலி. கற்றலின் முதல் படி மனிதனின் அகந்தையை அழிப்பதாகும். கட்டாயத்தினால் பெறப்பட்ட அறிவு மனதில் பதியாது. புரிந்து பெறப்பட்ட அறிவே என்றும் நினைவில் இருக்கும். சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த கிரேக்க தத்துவ ஞானி பிளேட்டோ சொன்ன அத்தனை விஷயங்களும் இந்த உலகம் உள்ளவரை அனைவருக்கும் பொருந்தும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி.